நீ வந்து captain vijayakanth குறை சொல்றியா நீ? அவர் யார் தெரியுமா? டி நகரில் ராஜாபாதர் ஸ்ட்ரீட் ஒன்று தெரு இருக்கிறது. அதிலே ஒரு பெரிய மண்டபம் போல் அமைத்து மதியம் தினந்தோறும் சாப்பாடு வருகின்ற புதிய இயக்குநர்கள், சான்ஸ் தேடி வருகின்றவர்கள், அங்கே வருகின்ற புதிய புதிய டய பல இயக்குநர்களை உருவாக்கிய ஒரே ஆள் vijayakanth அவர்கள் தான் புரட்சி கலைஞர். இன்றைக்கு இருக்கிற ஹீரோக்கள் சரத்குமாராக இருக்கட்டும், எத்தனை புதுமுகங்களை இன்று பெரிய முன்னணியில் இருப்பவர்கள் எல்லாம் vijayakanth அவர்களுடைய உதவி இல்லாமல் யாரும் வளர்ந்தது கிடையாது. தன்னுடைய சொந்த பணத்திலே இலவச தையல் மிஷின் என்றும் சலவை பெட்டி என்றும் சீருடை என்றும் ஏதோ ஏழை எளிய மக்களுக்கு எண்ணற்ற உதவிகளை செய்து எந்த நேரம் வந்தாலும் யார் வேணாலும் சாப்பிடலாம். அப்படி ஒரு vijayakanth அவர்களை போய் ஒரு கோமாளி குறை சொல்றாயா? ஒரு கோமாளி. அவனை நேர சட்டையை கழட்டிட்டு போயிட்டேன்னா எஸ் மாதிரியே இருக்கும். அப்புறம் சினிமா கம்மல்ல கொஞ்சம் சோறு கீறு போட்டு சிமெண்ட் விட்டு பூசி இப்போ லேசாக மேடானோன்னு அவனால் இருக்க முடியல. நண்டு கொளுத்தா வலையில் இருக்காது, அது வெளியே வந்து லேசாக வாழ ஆட்டும். சும்மா இருந்த புரட்சி புரட்சி கலைஞர் எப்படிப்பட்ட vijayakanthனு தெரியாம ஒரு பக்கு போட்டாரா, ரெண்டு பக்கு போட்டாரா, மூணு பக்கு போட்டாரா, நீ எத்தனை பக்கு போடுவான்னு எனக்கு தானே தெரியும். காலையிலிருந்து ராத்திரி வரையும் குடிப்பான். ஒரு நாள் அந்த குடிக்கிறது அவருக்கு ரம்மின் மாற்றி ராஜ பரம்பரை ஜமீன் குடும்பம், அப்படிப்பட்டவருக்கு ரம்மின் மாற்றி தேவைப்படுகிறது. வரும்போது சாராயம் வாங்கி குடித்த நீதானடா, எனக்கு தெரியாதா? உனக்கு வாடகை வீடு பார்த்து கொடுத்தவன் நான், உன் குழந்தைகளுக்கெல்லாம் கையிலே சிறங்கு தேங்காய் எண்ணெயிலே குழப்பி போட்டவன் நான். நீ பேசுகிறாய் புரட்சி கலைஞரை போய், உனக்கு என்ன திமிர் இருக்கணும், என்ன ஆணவம் இருக்கு? வடிவேல்லாம் ஒரு ஆள் அவர் மதிக்கிறார் ஐயா. அவனுக்கு என்னையா தெரியும்? வந்து ஊழ மூக்க சிந்திக்கிட்டு வந்தா நான் வேட்டியை கிழிச்சு கொடுத்தேன் மூக்க சிந்த சொல்லி. அவன் சொல்றான், என்ன எங்க குடும்பம் அப்படியா, நாங்க வரும்போது மஞ்சள் பையோட வந்தா எங்க குடும்பம் வசதியான குடும்படா, நீ வந்து உனக்கு வீட்டு வாடகை பிடிச்சி கொடுத்து உன் பிள்ளைகளுக்கெல்லாம் மூணு பொம்பளை பிள்ளை இருக்கு, அதுகளுக்கெல்லாம் சிறங்கு நாலில் தேங்காய் எண்ணெயில குழப்பி போட்டவன். ஏண்டா அவர் வந்து தண்ணி அடிக்கிறாரா? நீ தண்ணியே அடிக்க மாட்டா, எனக்கு தானே தெரியும். ராத்திரி ஒரு மணி எருதி தண்ணி அடித்த பின்னாடி என்ன பண்றாங்கன்னு எனக்கு தானே தெரியும். பலான பலான சிக்கல்லாம் இருக்கு. ஒரு நாள் தண்ணி தீர்ந்து வச்சு அவர் ஜமீன் குடும்பத்தில் பிறந்தவர், பெரிய நிலக்கலார் அல்லவா, அதனால ரம்மின் மாற்றி தான் சாப்பிடுவார் கொஞ்ச நாளா. முன்னாடி சாராயம் வந்த புதுசுல அது வேற, அதுவும் விஷச்சாராயம் குடிப்பார், அவருக்கு ஒன்றும் பண்ணாது. அவர் கொசு கடிச்சாலே ஒன்றும் பண்ணாது, எல்லா கொசுவுமே செத்து போகும். அவன் ஒரு நாள் தண்ணியே கிடைக்கல, ரம்மின் மாற்றி இல்லை, உடனே பாட்டில் கழுவி குடிச்சாயா. அண்ணே யார்ட்டையும் சொல்லிடாத, அப்படியே கழுவி கழுவி அஞ்சாறு பாட்டில் கழுவுனா கொஞ்சோண்டு வந்துச்சு. அதை குடிச்சு அவன் பேசுறான் புரட்சி கலைஞரை. என்ன திமிரு இருந்தா, என்ன ஆணவம் இருந்தா, மதுரையிலிருந்து எஸ் வடிவில் வளைஞ்சு நெளிஞ்சு வந்து வாசல்ல நின்று ரெண்டு இட்லி கடைக்கு பாட்டு கேட்ட ஒருத்தன் மஞ்சளா மூக்கு வடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. கர்ச்சிப்பு கையில் இல்லாமல் நான் வேட்டியை கிழிச்சு கொடுத்தேன். ஒரே ஒரு வேஷ்டி கட்டியிருந்தேன், அதுவும் துவைச்சு எவ்வளவு நாளும் நெருப்பு வச்சாலும் எரியலை. அப்படிப்பட்ட வேட்டியை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒதுங்கின பள்ளத்தில் தண்ணி தெளிவாக இருந்ததில் குளிக்க சொல்லி லைபா என்கிற சோப்பை வாங்கி நாளாக அறுத்து நாலு வாரம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கொடுத்தவன் நானும் அந்த தூக்கிலே தொங்கிய மேனேஜரும். அவன் தான் யாரு சேர்ந்தாலும் கொண்டு விடுவானே. அப்படி ஒரு நல்ல முகம். அவனை கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளா சூசைட் பண்ணிக்கிட்டு இருவோம்.